யோவான் 6:63 வாசிக்கின்ற பொழுது, ஆவியை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று ஏசப்பா தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற வார்த்தைங்க. வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்களேன். ஏசப்பா பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே அங்கிருந்த ஜனங்களுக்கு எரிச்சல் வந்தது. ஏற்றுக்கொள்ள முடியல வார்த்தைகளை. இவன் யாரடா தன்னை கடவுள் என்று சொல்லுகிறானோ, தன் சரீரத்தை உண்ண வேண்டும் என்று சொல்லுகிறானே, தன் ரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறானே, எப்படி நாம் என்ன மாம்சத்தை திங்கிறவர்கள், நரமாம்சத்தை திங்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த சீசர்கள் ஜனங்கள் இயேசுவுக்கு விரோதமாய் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த வார்த்தை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த வார்த்தை முழுக்க முழுக்க அறியவும் முடியல. இயேசு என்ன சொல்லுகிறார் தெரியல. அதனால எரிச்சல், அதனால எரிச்சல். இன்னைக்கு ஒருத்தர் பேசுவதற்கு முன்பதாகவே நம்ம எரிச்சல் படுவோம். அப்படிதான் என்ன சொல்ல வராங்கன்னு தெரியாம டக்குன்னு எரிச்சல் பட்டுருவோம், டக்குன்னு உள்ள நுழைஞ்சு கோவப்படுவோம். அவன் என்ன சொல்ல வராங்கன்னே கேட்கறதற்கு நமக்கு பொறுமை இருக்காது. அதனாலதான் கோவம் வரும். நிதானமா பேச விட்டுட்டு நிதானமா யோசிச்சோம் அப்படின்னம்னா ஈஸியா நம்ம அந்த காரியத்தை ஜெயமா மாத்திரலாம். ஆனா அவனை பேச விடுறதே கிடையாது. டக்கு டக்குன்னு முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி எனத்தை அவனை சொல்லி அவன் பேசுறதும் புரியாம நம்மளும் புரியாம வாழ்க்கையில முழுக்க டென்ஷன் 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 டென்ஷன். யோசித்து பாருங்க. இங்க இயேசுவின் மீது கோபம் கொள்ளுகிற கூட்டமாய் மாறி போனார்கள். இயேசப்பா சொல்றாங்க, டேய் ரொம்ப யோசிக்காதீங்க மாம்சத்துல, உன் மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தையில. இன்னைக்கு நம்ம யோசனை முழுக்க மாம்சம் சார்ந்ததா இருக்கிறபடியினால, ஊனியல்பு சார்ந்ததா இருக்கிறபடியினால நம்ம சரீரமே பலவீனமாய் மாறிவிடுகிறது. மாம்ச சிந்தை மரணம் பவுல் எழுதுகிறார். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் பலனுமாய் இருக்கிறது. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். ஜீவனும் சமாதானம் தரக்கூடியதாய் இருக்கிறது ஆவியின் சிந்தை. நம்ம ஆவியில தேவ ஆவியானவரை இணைத்து நம்ம செயல்படுகிற பொழுது அதான் ஆவியின் சிந்தை. தேவ சத்தத்தை கேட்டு நம்முடைய ஆவியில அதை இணைக்கணும். ஆத்துமா வேறு, ஆவி வேறு. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஆவி என்பது உயிர். நீங்க மனுஷன் உயிரோடு இருக்கிறா அப்படின்னா அவன் உடம்பு அசைறதை பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். அப்ப உடம்பு அசையணும்னா உயிர் தேவை. உலகத்தை ஜெயிப்பதற்கு ஆத்துமா தேவை. நீங்க நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. உலகத்தை ஜெயிப்பதற்கு ஆத்துமா, அந்த ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற ஆவி நம்மிடத்தில் தேவன் தந்திருக்கிறார். உயிர் நம்மகிட்ட இருக்கு, வாழ்வு நம்மகிட்ட இருக்கு.
அந்த உயிரை குறித்து பேசுகிறார். என் வார்த்தை உனக்கு உயிர் கொடுக்கிறதா இருக்கிறது, சமாதானத்தை தரக்கூடியதா இருக்கிறது. வாழ்வு தருவது தூய ஆவியானவர். அந்த தூய ஆவியானவர் வாழ்வு தருகிறார் என்றால் வாழ்வோடு இணைகிறார், உயிரோடு இணைகிறார். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க இந்த வார்த்தையை. நம்முடைய ஜீவனோடு அவர் இணைகிறார். அவர் இணைகின்ற பொழுதுதான் கர்த்தருடைய சத்தம் நம்முடைய காதுகளுக்கு தெளிவாய் புரியும். ஆவியானவருடைய ஆவியோடு இணைகிற பொழுது அப்படின்னா அவர் இணைவதற்கு ரெடியா இருக்கிறாரு. நான் ஆவியில் அவரை இணைப்பதற்கு நான் விரும்பணும். அவ்வளவுதான் வித்தியாசம். அவர் இணைஞ்சிட்டார்னு வச்சுக்கோங்களேன், கடினமான பாறை கூட ஒரு சின்ன பொடி துகளாய் உங்கள் கண்களுக்கு தெரியும். ஃபு அப்படின்னா பறந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஆவியானுடைய பலன் அது, ஆவியானுடைய செயல்பாடு அது. இதை குறித்து காலைல ஆண்டவர் என்று பேசினாருங்க. எல்லாரும் தேவ வார்த்தை என்னவென்று புரியாமல் புலம்பி தவித்துக் கொண்டு இருக்கிறாங்க. ஏற்றுக்கொள்ள முடியல, எந்த பிரசங்கம் சரி தெரியல. அவன் ஒரு மாதிரி பேசுறான், இவன் ஒரு மாதிரி பேசுறான், இவன் ஒரு மாதிரி பேசுறான். இப்ப பிரசங்கங்களை போட்டி போட்டுக்கொண்டு நடந்து கொண்டிருக்கிற தேவனை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு யார் பெரிய போதகர், யார் அழகாய் போதிக்கிறார்கள், யார் இந்த இடத்துல இன்னைக்கு உலகம் பறந்து கொண்டிருக்கிறது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என் வார்த்தை ஆவியா இருக்கிறது, அது உனக்கு உயிர் கொடுக்கிறதா இருக்கிறது. அந்த வார்த்தைக்கு சமாதானம் நிரம்பி இருக்கிறது. ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்றார் அப்படின்னா, மாம்ச சிந்தையானது தேவனுக்கு விரோதமாக இருக்கிறதாங்க. ரோமர் 8:7 வாசிக்கிறோம், மாம்ச சிந்தையானது தேவனுக்கு விரோதம். ஏன்னா பிசாசு மாம்சத்தை அப்படியே என்ன செய்கிறான்னா சிந்திக்க வைத்து, சிந்திக்க, மாம்சத்தின்படி சிந்திக்க வைத்து தேவனுக்கும் நமக்கும் பகையை உண்டாக்குவதே அவனுடைய வேலையாக இருக்கிறது. கடவுள் அவனுக்கு ஒண்ணும் செய்ய மாட்டான்டா. நீ உழைச்சாதான்டா உனக்கு சாப்பாடு, நீ ஓடுனதாண்டா உனக்கு. உன் மாம்சத்தை அப்படியே என்ன செய்வான்னா அப்படியே உசுப்பேத்தி கொண்டே இருப்பான். அப்படி செஞ்சிரு, நீ விட்டு கொடுத்துறாத, நீ ஏன் விட்டு கொடுக்கணும்? மாம்ச சிந்தை பேசும் பிசாசு உங்களுக்குள்ள. கர்த்தர் பேசுறாரு, உன் ஆவி உயிரடையும். சாத்தான் பேசுகிறது மாம்சத்தை தூண்டும், இச்சையை தூண்டும். யார் தான் பாவம் செய்யல, நீ செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுக்கோ அப்படின்னு இச்சையை தூண்டும். யார் தான் தப்பு பண்ணல, இதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது அப்படின்னு சொல்லும் சாத்தான். உன் மாம்சத்துல பேசும். ஆனா அது ஒன்றுக்கு உதவாது.
ஆவியின் சிந்தை உன் மாம்சத்தை கட்டுப்படுத்தும், உன் மாம்சத்தை தெளிவிக்கும், உன் மாம்சத்தை உயிர்ப்பிக்கும். அது மட்டுமல்ல, உன் ஆத்துமாவை ஜெயம் எடுக்க வைக்கும். இன்னைக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. தேவ சமூகத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், இந்த சரீரமும் ஆவியும் ஆத்துமாவும் தேவனோடு உறவாடும்படியாய் அவருடைய கரத்தில் சரண்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆவியின் சிந்தையோடு உலகத்தை ஜெயித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் நம்மை நடத்துகிற விதங்கள் ஆச்சரியமாக இருக்கும். உங்களை அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவன் பெரிய காரியங்கள் செய்கிறவராய் இருக்கிறார். பிதாவே, நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.